எதையும் தீர ஆராய்ந்து அடியெடுத்து வைக்கும் கன்னிராசி நேயர்களே, சென்ற ஆண்டு வரை உங்கள் அஸ்தமஸ்தானத்தில் சஞ்சரித்த கோச்சார குரு உங்களுக்கு குடும்பத்தில் சில இழப்புகள், மன உளைச்சல்கள், ஆரோக்கிய குறைபாடுகள் போன்றவற்றை கொடுத்திருந்தாலும் வருமானத்திற்கும் குறைவில்லாமல் இருக்கும். 2024ஆம் ஆண்டு ஏப்ரலில் வருகிற தமிழ் புத்தாண்டு கன்னிராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்று பார்ப்போம். தமிழ் வருட ஆரம்பத்திலேயே நிகழும் கோச்சார குரு பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு குருவின் பார்வையை பெற்றுத் தருகிறது. குருவின் பார்வை கோடி நன்மை. உங்கள் புகழ், அந்தஸ்து, குடும்பம் மற்றும் அலுவலகத்தில் உங்கள் மரியாதை கூடும். மற்றவர் உங்கள் சொல் பேச்சிற்கு கட்டுப்படுவர். உங்கள் ராசியில் சஞ்சரிக்கும் கேது மனக்குழப்பங்களையும் எரிச்சலையும் இதுவரை ஏற்படுத்தி இருந்தாலும் குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்கும் பொழுது சிந்தனைகள் தெளிவாகும். வருமானம் சீராக இருக்கும். புதிய வேலை முயற்சிகள், தொழில் முயற்சிகள் எடுக்கும் பட்சத்தில் சற்று நிதானமாக யோசித்து செயல்படுங்கள். அவசரம் வேண்டாம். கண் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், பிரச்சனைகள் வர வாய்ப்புண்டு. இடமாற்றங்கள், வீடு மாற்றம், வேலையில் டிரான்ஸ்பர் வரும் வாய்ப்புகள் உள்ளது. வரும் பட்சத்தில் உங்களுக்கு நன்மையான அமைப்பிலேயே இருக்கும். நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த உங்களுக்கு பிடித்த இடமாற்றம் உங்களை தேடி வரும். ஆனால் புதிய வேலை மாற்றம் மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். இளைய சகோதரர் வழியில் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. திருமணம் எதிர்பார்த்து காத்திருக்கும் பட்சத்தில் உங்கள் இளைய சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் கைகூடி வரும். வீடு, காம்பவுண்ட் சுவர் வேலைகள், வீடு சொத்து சம்பந்தப்பட்ட எல்லை பிரச்சனைகள் உங்கள் திருப்திக்கேற்ப முடிவுக்கு வரும். எனவே வாய்ப்புகளை உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். இருசக்கர வாகனம் வாங்க நினைக்கும் கன்னிராசிக்காரர்கள் இந்த வருட பிறப்பிற்கு பிறகு வரும் சர மாதங்களில் வண்டி எடுக்கலாம். புதிய சொத்துக்கள், கார் வாங்கும் முயற்சிகளில் தடைகள் வரும். வீடு, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் விரய செலவுகள் உண்டு. விரய செலவுகள் தானாக வரும் முன்பு நீங்களாகவே பராமரிப்பு வேலைகளை செய்தால் உங்களுக்கு மன நிறைவு கிடைக்கும். தாயாருக்கு உடல்நல குறைபாடுகள் ஏற்படலாம். தாயார் நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்புகளும் சூழலும் உருவாகும். கன்னிராசி மாணவர்கள், குறிப்பாக +2 கல்லூரி மாணவர்களுக்கு படிப்பில் கவனக்குறைவு ஏற்படும். அதிக முயற்சி மேற்கொண்டு படித்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்து காத்திருந்த கன்னிராசி அன்பர்களுக்கு உங்கள் சுய ஜாதகம் வலுவாக இருக்கும் பட்சத்தில் இந்த வருடம் குழந்தை பாக்கியம் ஏற்படும். குலதெய்வ வழிபாடுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். குலதெய்வம் தெரியாமல் இருந்த கன்னிராசி அன்பர்கள் உங்கள் குலதெய்வத்தை கண்டறியும் முயற்சிகளில் ஈடுபட வெற்றி கிடைக்கும். உங்கள் 6ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் கோச்சார சனி பகவான் உங்களுக்கு வேலையில் எவ்வளவு தடைகள் இருந்தாலும் வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுப்பார். எதிரிகளின் கை அடங்கியே இருக்கும். புதிய கடன்கள் எதுவும் இந்த வருடம் வாங்க வேண்டாம். கடன் அடைவது சிரமம். முடிந்த அளவு கடன்களை திருப்பி கட்டும் முயற்சியில் கடன் அடைக்கும் சரியான நேரத்தில் சரியான கிழமையில் கடனை திருப்பி கொடுக்க உங்கள் கடன் சீக்கிரம் அடையும். 6இல் சனி பகவான் இருப்பதால் சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் குளியல் எடுப்பது நோய்கள் வராமல் தடுக்கும். வேலையில் மந்தத்தன்மை வரும். முக்கிய வேலைகளை தள்ளி போடாமல் செய்து முடித்தால் நீங்கள் எதிர்பார்த்ததை விட உங்களுக்கு அதிக பலன்கள் உண்டு. கன்னிராசி அன்பர்களுக்கு 7ஆம் இடத்தில் இந்த வருடம் முழுவதும் சஞ்சாரிக்கும் கோச்சார ராகு திருமண யோகத்தையும் ஏற்கனவே திருமணமான கன்னிராசி அன்பர்களுக்கு இரண்டாவது குழந்தைக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி தருவார். சில கன்னிராசி அன்பர்களுக்கு டெஸ்ட் டியூப் மூலம் குழந்தை பிறக்கும் வாய்ப்புகளையும் 7இல் சஞ்சரிக்கும் கோச்சார ராகு ஏற்படுத்தி தரும்.
கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். ஆனால் திருமணத்தை மீறிய நட்புகளையும் ஏற்படுத்தி பிரச்சனைகளை கொடுத்துவிடும். கன்னிராசி அன்பர்கள் நண்பர்களிடம் கவனமாக இருப்பது நல்லது. ஆயுள் சம்பந்தப்பட்ட பயம் ஏற்படும். கோர்ட் கேஸ், வம்பு வழக்குகள் ஏற்படும் சூழலும் உண்டு. ஏற்கனவே வழக்குகளை சந்தித்துக் கொண்டிருக்கும் கன்னிராசி அன்பர்கள் வாரந்தோறும் தவறாமல் சனிக்கிழமை சனி பகவான் வழிபாடு, நல்லெண்ணெய் தீபம், எள் சாதம் தானம் செய்து வர வழக்குகளில் நிவாரணம் கிடைக்கும். எதிரிகளின் கை அடங்கியிருக்கும். நேர்மையாக வழக்குகளை சந்தித்தால் வெற்றி உண்டு. உங்கள் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் ஆன்மீக ரீதியில் நல்ல முன்னேற்றம் தருவார். கோவில் வழிபாடுகள், யாத்திரைகள் மேற்கொள்ளும் அமைப்பை ஏற்படுத்தி தருவார். வீட்டில் சுபகாரியங்கள், திருமணம் போன்ற நிகழ்வுகள் நடக்கும். தந்தை வழியில் ஆதாயம் உண்டு. தந்தை வழியில் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் தீர்வு கிடைக்கும். ஏற்கனவே சொன்னபடி புதிய தொழில், வேலை போன்ற விஷயங்களில் சற்று நிதானமாக யோசித்து செயல்படுங்கள். மற்றபடி ஏற்கனவே பார்த்து கொண்டிருக்கும் வேலை அல்லது செய்து கொண்டிருக்கும் தொழிலை பெரிய அளவில் மாற்ற முயற்சிக்க வேண்டாம். மூத்த சகோதரருக்கு இடமாற்றம் உண்டு. மூத்த சகோதரருடன் இணைந்து சொத்து சம்பந்தமான எல்லை பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள வருகின்ற தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அளவுக்கு அதிகமான தூக்கத்தை உங்கள் 12ஆம் இடத்தை பார்க்கும் சனி பகவான் ஏற்படுத்தி சோம்பலை உண்டாக்குவார். எவ்வளவு தூங்கினாலும் நிம்மதியான தூக்கம் இல்லாத ஒரு அமைப்பில் அவதிப்படுவீர்கள். இதற்கான வாழ்வியல் பரிகாரம் தினசரி 8000 அடிகள் நடக்கும் நடைபயிற்சி. மேலும் இதற்கு முன்பு சொன்ன சனிக்கிழமை சனி பகவான் வழிபாடு உங்களுக்கு மேலும் நிவாரணம் தரும். ஆக மொத்தம் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு குழந்தைகள் வழியில் நன்மை, திருமணம், ஆன்மீக பயணங்கள் போன்ற நல்ல விஷயங்களை கொடுக்கும். மேற்கண்ட இந்த குரோதி வருட பலன்கள் அனைத்தும் பொதுவான பலன்கள். அவரவருடைய சுய ஜாதகத்தின்படி மேற்கூறிய பலன்கள் சற்று மாறுபடலாம். எனவே மேலும் துல்லியமான பலன்கள் வேண்டும் நபர்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை தகுந்த ஜோதிடரிடம் காண்பித்து ஆலோசனை பெற்றுக்கொள்ளவும். கன்னிராசி அன்பர்களுக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.